முதல் ஒரு பார்த்தோன்னே சொல்லியாச்சு, ஓகேனாச்சு. ஆனா ஒரு வாரம் கழிச்சு வேண்டாம் நான் சொல்லிட்டேன். அப்ப வந்து போன் எதுவும் இல்லை,
அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா 3 சிஸ்டர்ஸ் இருந்தாங்க. இருந்தாலுமே இவருக்குன்னு ஒரு நல்ல ஷர்ட் கூட யாரும் வாங்கி வைக்கல. அவங்க ஃபேமிலியில யாருமே வரல, அவங்க சிஸ்டர்ஸ் கூட வரல.
யாரும் வந்து என்னன்னு கூட கேட்கல, யாருமே என்னன்னு கேட்கல. நான் திருநெல்வேலியில தான் பார்த்தேன்.
ஹாய் ஹலோ திரைமொழி நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட வந்து சூப்பரான கெஸ்ட், அழகான கெஸ்ட் வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. சமீபத்தில் வந்து தமிழா தமிழா சொல்ல ரொம்ப வைரலான கப்புள் சோபனா மற்றும் செல்வகுமார். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சூப்பர். அண்ட் சமீபமா வந்து தமிழா தமிழா ஷோல உங்களை பார்த்தோம், ரொம்ப வைரலா இருந்துச்சு. அந்த ஷோக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ்லாம் வந்துச்சு?
ஷோக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கங்க்ராட்ஸ் பண்ணாங்க.
ஓகே,
ஜாலியா பேசியிருக்கீங்க, பரவாயில்ல, இதெல்லாம் சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும், பரவாயில்ல நல்லா பேசியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
கண்டிப்பா அந்த ஷோல நீங்க பேசின ஒரு விஷயமே வந்து அங்க சுத்தி இருந்த நபர்கள் வந்து சில பேர் ஷாக்கிங்கா இருந்தாங்க, சில பேர் வந்து பண்ணாம எடுத்துக்கிட்ட மாதிரி பேசினாங்க. எப்படி இருந்துச்சு அது? சுத்தி இருந்தவங்களும் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க?
ஆக்சுவலா அந்த ஷோல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த டாபிக் சொல்லணும்னு நினைச்சிருக்காங்க.
ஓகே.
ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும். என்கிட்ட வந்து கை கொடுத்தாங்க, எங்க வீட்லயும் இப்படிதான், பரவாயில்ல நீங்க போல்டா சொல்லிட்டீங்க, நான் சொல்லணும்னே நினைச்சிட்டு இருந்தேன், சொன்னா வீட்டுல அடி விழுமோன்னு சொல்லல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நான் சொன்னது வந்து நிறைய பேருக்கு பாசிட்டிவ் தான். சில பேர் வந்து அதை நெகட்டிவா எடுத்துக்கிட்டாங்க. சரி இந்த விஷயத்தெல்லாம் போய் ஏன் பேசுனீங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. பட் நாங்க வந்து ஃபன்னா தான் பேசி
ஓகே. அதே மாதிரி நீங்க சொன்னதுக்கு அப்புறமா வந்து ஆவுடையப்பன் சார் வந்து இதே மாதிரி எத்தனை பேருன்ற போது கை தூக்க சொன்னாங்க. நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து கை தூக்குனாங்க.
கை தூக்குனாங்க.
சார் நீங்க சொல்லுங்க சார். ஆக்சுவலா நான் அண்ணனே சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட். ஆனா நீங்க அந்த விஷயம் சொல்லும் போது எல்லாருமே ஒரு மாதிரி ஷாக்கிங்கா பார்த்தாங்க, சர்ப்ரைஸா பார்த்தாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் எல்லாம் வந்துச்சுங்கண்ணா?
இல்லை, எனக்கு அந்த மாதிரி ஒன்றும் தோணலை. நான் அந்த மாதிரி பெருசாக எடுத்துக்கல. வெளியில அவங்க யாரும் சொல்லுவாங்க, ஒரு தப்பா சொல்லுவாங்கிறதெல்லாம் அந்த இல்லை.
ஓகே.
நாங்க சொல்றது வந்து வீட்டில் நடக்கிறது தான். வீட்டில் அப்படிதான் இருப்போம் நாங்கள். எல்லாருமே ஜாலி டைப்ல தான் எல்லாமே இருப்போம். வீட்டில் ஒய்ஃபு பிள்ளைங்க எல்லாமே இந்த மாதிரி தான் இருப்போம். சொன்னது அது மாதிரி சொல்லி நான் பெருசாகவே அது இப்படி யாரும் சொல்லிடுவாங்களே, தப்பா எடுத்துருவாங்களே, கூச்சு அந்த மாதிரிலாம் இல்லை. நான் ஜாலியாக தான் இருந்தோம்.
கண்டிப்பாண்ணா அந்த மனசு எல்லாரும்
ஆனால் ஏன்டா எல்லாம் கேட்டாங்க, என்ன இப்படி சொல்லிட்டாங்க, அது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி போயிட்டேன்.
கண்டிப்பாண்ணா. உண்மையா சொல்லணும்னா வந்து இந்த விஷயம் மத்த பேர் வேற யாராச்சும் அந்த இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா சில பேர் இந்த ஷோல இந்த விஷயம் சொல்லலாமான்னு நினைப்பாங்க. ஆனா அதை ரொம்ப ஜாலியா பண்ணா இது ஓகேப்பா, எல்லாருக்குமே நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. முக்கியமா வந்து ரெண்டு பேருமே வந்து அந்த ஷோல வந்து சிக்கனம்ன்ற ஒரு விஷயத்த பத்தி பேசணும். அக்கா உங்ககிட்ட தான் கேட்கணும். அண்ணா வந்து இந்த விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சு என்னென்ன விஷயத்துல சிக்கனம் பண்றாரு?
அவர் ஆக்சுவலா அதுல சிக்கணும். அதுக்கப்புறம் காஸ்ட்லியா வந்து ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டாங்க.
ஓகே.
பட் then வண்டி வீட்டுல இருக்கு, வண்டி இருந்தாலுமே பெட்ரோல் எல்லாம் போட மாட்டாங்க, நடந்துதான் போவாங்க, இல்லைன்னா யார்கிட்டயா லிஃப்ட் கேட்டு தான் போவாங்க.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய விஷயத்துல வந்து ஏன்னா ஒரு பாஸ்ட்ல வந்து நிறைய கஷ்டப்பட்டதுனால ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க.
ஓகே. இப்போ ரெண்டு பேரும் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் என்ன பிசினஸ் ஏதாவது பண்றீங்களா?
நான் வந்து பிசினஸ் பண்றேன். நான் வந்து என்டர்பிரனர். நான் வந்து ரெசின் ஆர்ட் பண்றேன், காஸ்டிங் ஒர்க் பண்றேன், சின்னதா ஒரு ஷாப் வச்சிருக்கேன்.
சூப்பர். அண்ணா நீங்க?
நானும் டாட்டால தான் வேலை, ஒர்க்கராக வேலை செய்கிறேன், லேபராக தான்.
Super super. And ரெண்டு பேரும் லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு? ஆஃப்டர் ஷோக்கு அப்புறம் ஃபேமிலி சைட்ல இருந்து என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் வருது?
ஆஃப்டர் ஷோ பாத்தீங்கன்னா ஃபேமிலில இருந்து இது வரைக்கும் யாருமே கால் பண்ணி நீங்க நல்லா பேசிருக்கீங்க, நல்லா பேசல அந்த மாதிரி யாருமே எதுவுமே சொல்லல. எங்க வீட்டுல அதுக்கப்புறம் தான் எங்க லைஃப் வந்து வேற லெவலா வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டா ஆயிருச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க ரொம்ப எல்லா விஷயத்தையுமே ஜாலியா எடுத்துக்கிட்டோம்.
ம்.
எதுக்கெல்லாம் ஒரு டென்ஷனா வரும் அதை கூட இப்ப ஈஸியா ஹேண்டில் பண்றோம். நிறைய ரீல்ஸ் பண்றோம், நிறைய ஃபன்னா இருக்கிறோம். எங்க ஃபேமிலி வந்து இப்ப ஃபன்னா இருக்கு. பசங்களும் அப்படிதான் ஜாலியா எடுத்துக்கிட்டாங்க.
கண்டிப்பா. எல்லாரோட லைஃப்லயுமே வந்து முக்கியமா வந்து அந்த கஷ்ட காலம்ன்ற ஒரு விஷயம் வந்து தாண்டி தான் வந்திருப்பீங்க. கண்டிப்பா நீங்களும் அதை தாண்டி தான் வந்திருப்பீங்க. ஆரம்ப ஸ்டேஜ்ல எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ஸ்டார்டிங் மேரேஜ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ஆமா.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இப்ப வந்து ஓரளவுக்கு பெட்டரான ஒரு லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. என்னென்ன மாதிரி கஷ்டங்கள்லாம் ஃபேஸ் பண்ணீங்க?
ஆரம்பத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் கல்யாணம் முடிக்கும் போது எனக்குள்ள என் கூட பிறந்த 3 பேர், மூணுமே ஒரு அக்கா 2 தங்கச்சி, எல்லாரையுமே கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு தான் நான் அடுத்து கல்யாணம் முடிக்கிறேன்.
ஓ சரி.
கஷ்டப்பட்டு தான் எல்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு அடுத்து நான் இவங்க முடிக்கிறேன். இவங்க முடிக்கிறேன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஊருக்கு என் தங்கச்சி ஊர்ல கட்டி கொடுத்துருக்கு, சிஸ்டர் தென்காசியில் கட்டி கொடுத்துருக்கு. அப்புறம் நான் பார்க்க போகும்போது வரும்போது எங்கள் அண்ணன் சித்தப்பா பெரியப்பா அங்கே இருக்காங்க, இருந்தாங்க. அப்போ அண்ணன் தான் சொல்லியிருந்தான், ஒரு பொண்ணு இருக்கு பார்த்துருவோம் அப்படின்னு. நான் கல்யாணம் முடிக்கும் போது 31 வயசு.
ம். ஓ, நீங்க கல்யாணம் பண்ணும்போது 31 வயசு.
எல்லாம் முடிச்சுட்டு தான் வீட்டில் உள்ள பிரச்சனை எல்லாம் முடிச்சுட்டு தான் முடிக்கணும்னு சொல்லி இருந்தது. வீட்டில் ஒரு தங்கச்சி இருக்கும்போது இவங்கள முடிச்சுட்டு வந்தோம்னா பிரச்சனைகள் வரும், அது எல்லாம் தெரிஞ்சதானே. அப்ப எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு நம்ம சும்மா சிம்பிளா இருந்தா போதும் அப்படின்னு இருந்தது. அப்ப தம்பி தான் போய் பொண்ணு பார்க்கறான், அவங்க பார்த்துட்டு வர சொல்லிட்டாங்க. அப்ப நான் நடுத்தர பொண்ணு பார்த்தா போதும், நம்மள மாதிரி வந்து கூடுதல் உள்ளவங்க வேண்டாம், வசதி உள்ளவங்க பார்க்க சொல்லியிருந்தேன் அவன்கிட்ட. அவன் இவங்க அப்பா வந்து என்ன கேட்டா, நான் அங்கிருந்து போகும்போது வரும்போது பார்த்துருக்காரு. நான் ஊருக்கு அடிக்கடி மாசத்துக்கு 2 தடவை போயிடுவேன். அப்ப என்ன பார்த்துருக்காரு எப்படி நான் நடவடிக்கை எல்லாம். ஆமா, அப்பா அவர் ஃபாரின்ல இருந்தாரு, அவர் ஃபாரின்ல இருந்து வந்துட்டாரு.
ஓகே.
அப்ப பக்கத்து உள்ள பார்த்துருக்காரு, என்ன நோட் பண்ணிருக்காரு. நம்ம தெரியாது, அவர் யாரும் தெரியாது இல்லையா. அப்பா பொண்ணு என் தம்பியும் அவங்க பேசியிருப்பாங்க போல. அப்போ ஆக்சுவலாக போய் பார்த்தேன். பார்த்தோன்னே போனோன்னு எனக்கு பிடிச்சிக்கிடுச்சு. ஆனா பிடிச்சிட்டு ரெண்டாவது நான் ஒரு வாரம் அங்கே இருந்து தான் எனக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிச்சு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வச்சிருக்காங்க.
இவங்க வசதியான ஃபேமிலி, அது எனக்கு பிடிக்கல. ரெண்டாவது படிச்சவங்க, அப்ப இவங்களுக்கு இவங்க ரேஞ்சுக்கு எனக்கும் ஒத்து போகாது. அப்படி நானே தன்மையான ஒரு நடத்துறேன், இவங்க அப்படி இல்லை, இவங்க நல்ல வசதி, நல்ல ஃபேமிலி. அப்ப வேணாம் முதல் ஒரு பார்த்தோன்னே சொல்லியாச்சு, ஓகேனாச்சு. ஆனா ஒரு வாரம் கழிச்சு வேண்டாம் நான் சொல்லிட்டேன். அப்போ வந்து ஃபோன் எதுவும் இல்லை. நான் ஃபோன் பண்ணோம்னா ஒரு 23 மணி தள்ளி வந்தா மற்ற காயின்ஸ் இருக்குல்ல, காயின் போட்டு ஒரு ரூபா அந்த மற்ற ஃபோனில் தான் பேசணும். பேசி வேணான்ட்டான். 3 மாசமா 2 பேரும் ஃபேமிலிக்கும் பயங்கர போராட்டமா இருந்துச்சு. அப்ப இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் வேண்டாம் அப்படின்ட்டேன். உன் படிப்புக்கும் என் படிப்புக்கும் வேண்டாம், ஏன்னா அங்க இருந்த மாதிரி இங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வேண்டாம் அப்படின்னாச்சு. நம்ம கஷ்டத்தை சிறு சிறு கஷ்டத்தை 15 ரூபா சம்பளத்துக்கு நான் போய் வேலை செஞ்சுதான் வந்தவன், அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு. வேண்டாம்னு சொல்லி 3 மாசம் ரெண்டா போராடி லாஸ்ட் டைம் சொல்லிட்டா, இல்ல கல்யாணம் முடிக்கல செத்து போவேன் அப்படின்ட்டா.
ஆக்சுவலா எங்க மேரேஜ் வந்து அரேஞ்சு வித் லவ் மேரேஜ் அந்த மாதிரி தான்.
பார்த்தா ஒரு நாள் அப்புறம் 3 மாசம் பேசிதான் அப்ப எனக்கு பயமாயிருச்சு. சரி நம்மளை கொண்டு இதாயிடக்கூடாதுன்ட்டு சொல்லி நான் சரி அப்படின்ட்டேன். ஆனா இவங்க வீட்டுல இருந்தது எங்க வீட்டுல இருந்தது ஆப்போசிட் ஆயிடுச்சு. அங்க இருந்தது வேற, இங்க வந்து இவங்க வந்து அப்படியே மாறிட்டா. அந்த
அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா 3 சிஸ்டர்ஸ் இருந்தாங்க. இருந்தாலுமே இவருக்குன்னு ஒரு நல்ல ஷர்ட் கூட யாரும் வாங்கி வைக்கல.
இல்ல
ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த விஷயமே தெரியும். வீடுன்னு பார்த்தா வீடு மட்டும் தான் இருந்துச்சு. அதுல வந்து பெருசா ஒரு ஒரு எலக்ட்ரிக் திங்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நான் போனதுக்கு அப்புறம் தான் ஒரு கிரைண்டர் கூட கிடையாது. நான் போய் தான் கிரைண்டர்ல இருந்து ஃப்ரிட்ஜ்ல இருந்து இன்னைக்கு ஒரு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இருக்கு. எல்லாமே நான் போனதுக்கு அப்புறம் தான் இவர் வந்து சேஞ்ச் பண்ணி.
இவ வந்து உண்மையா சொன்ன வந்ததுக்கு அப்புறம் நான் விலை கூடின ட்ரெஸ் போட்டது. அதுக்கு மேல விலை கூடின ட்ரெஸ் எடுக்க மாட்டேன், போட மாட்டேன். 200 ரூபா 150 ரூபா இந்த சத்து இது கூட இவங்க எனக்கு எடுத்து கொடுத்தது. நான் இப்போ எனக்கு பிறந்த நாள் எனக்கு என் பேர் தெரியாது. அது எதுவும் செஞ்சிருந்தா தானே நமக்கு அது தெரியும். இவங்க தான் கண்டுபிடிச்சு கரெக்டாக அந்த பர்த்டே வரும்போது ட்ரெஸ் எடுத்து வந்துடுவாங்க. 800 ரூபா 900 ரூபாய்க்கு எடுத்து வந்துடுவாங்க. நான் கேட்க மாட்டேன், இவங்களுக்கு பிடிச்சிருக்கு என்ன செய்ய அப்படின்ட்டு வந்தாலும் இவங்க எடுத்துட்டு வந்துடுவாங்க. அப்ப நான் கல்யாணம் முடிச்சது வந்ததுக்கு அப்புறம் நான் எதுவுமே எடுக்கல. கல்யாணம் முடிச்சு வந்ததுக்கப்புறம் நான் எடுக்க எதுவுமே செருப்பு மட்டும் தான் எடுத்திருக்கேன். மற்றபடி ட்ரெஸ் நான் எடுத்ததே இல்லை. இவ தான் போயிட்டு எல்லாமே எடுத்துட்டு, நான் அவப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டதுனால எனக்கு தோணலை, வேண்டாம் வேண்டாம் 200 ரூபா தான் கூடுதல், இது பொய் சொல்லிட்டு காரியம் இல்லை. ட்ரெஸ் போட்டது அப்போ அவ்வளோதான், அதுக்கு மேலே போட மாட்டேன்.
கண்டிப்பாக அக்கா அண்ணன் சொல்ற மாதிரி அவங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்ட ஃபேமிலி. அப்போ நீங்க வந்து யோசிச்சிருப்பீங்களா கண்டிப்பா, ஏன் இவரை வந்து நம்ம ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு விஷயம், லவ் பண்ணணும்னு ஒரு விஷயம் இருந்துச்சு, நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், என்ன காரணத்துக்கு அப்படி தோணுச்சு ஃபர்ஸ்ட்?
அப்படி என்னன்னா இவங்ககிட்ட வந்து ட்ரிங்க்ஸ் கிடையாது, ஸ்மோக்கிங் ஹேபிட், எந்த கெட்ட பழக்கமுமே கிடையாது. அது வந்து என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப இஷ்டமாயிருச்சு. உடனே அப்பாவும் அம்மாவும் சொல்லிட்டாங்க, இவரை கல்யாணம் பண்ணனா உன்னோட லைஃப் நல்லா இருக்கும். ஏன்னா எனக்கு அடுத்து 2 சிஸ்டர்ஸ், எங்க வீட்டுல 3 பேருமே பொம்பளை பிள்ளைங்க தான், பசங்களாம் கிடையாது. அப்பா சொன்னாங்க, ஸோ உன்னை கட்டி கொடுத்தாதான் அடுத்த 2 பேரை மேரேஜ் பண்ணி கொடுக்கணுமா அப்படின்னு. அது இவரு நல்ல பையன் அப்படின்னு உடனே அப்பா அம்மாவுக்கு பிடிச்சதுனால நான் உடனே கண்டிப்பா இவரைதான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு எனக்கும் தோணுச்சு. ஆஃப்டர் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இவரோட சுச்சுவேஷன். ஏன்னா அதுக்கு முந்தைய நாங்க வந்து பார்த்ததெல்லாம் இல்ல. நான் பிறந்து வளர்ந்து எல்லாமே திருநெல்வேலி தான். சோ மூணாறு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அங்க போனதுக்கு அப்புறம் தான் இவங்களோட சுச்சுவேஷன் எனக்கு தெரியும். சோ இவர் கேரக்டர் ஓகே, எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் இவர் கூட இருந்து அதை வந்து கண்டிப்பா ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு அதுல வந்து நான் ஸ்ட்ராங் ஆயிட்டேன்.
கண்டிப்பா. கல்யாணம் பண்றதுக்கு, அதாவது பொண்ணு பாக்குறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஓகே வீட்டுல எல்லாம் பார்த்து ஓகே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல போய் நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு சுச்சுவேஷன்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் அதுக்கப்புறமும் வேணும்னு நின்றுருக்கீங்க, அவர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு?
ஏன்னா அவர் வந்து அவரோட சிஸ்டர்ஸ் மேல எவ்வளவு கேர் பண்ணியிருந்தா ஒரு மனுஷன் வந்து இந்த அளவுக்கு சிக்கனமா இருந்து ஒரு சிஸ்டர்ஸ் வந்து கட்டி கொடுத்துருக்காரு. கூட பிறந்தவங்களே அப்படி பார்க்கும்போது ஒரு ஒய்ஃபை வந்து நல்லா பாத்துப்பாங்க அப்படிங்கறதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அப்படி இவர் பார்க்கதான் டெரர் மாதிரி இருப்பாரு. ஆக்சுவலி இவர் ரொம்ப குழந்தை மாதிரி தான், கோவப்படுவாங்க டக்கு டக்குன்னு. அதர்வைஸ் அவர் வந்து ரொம்ப சாஃப்ட், யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவாரு. சோ எனக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, இவர் கூடயே தான் இருக்கணும். ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் 2 டெலிவரிக்குமே என் அம்மா வீட்டுக்கு போல, இவர் கூடயே தான் இருந்திருக்கேன். எல்லாமே இவங்க தான் பார்த்தாங்க. இவர் கூடயே தான் இப்ப வரைக்கும் இவர் கூடயே தான் இருக்கிறேன்.
கண்டிப்பா. ஆனா நீங்க சொல்லுங்கன்னா அவங்க வேணும்னு சொன்னாங்க, நீங்க அவங்க நீங்க இல்லைன்னா இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொன்னாங்க. உங்களுக்கு அவங்கள எது மூலமா பிடிச்சிப்பா? அவங்க சொல்றாங்க எனக்கு வந்து நீங்க குழந்தைத்தனமா இருந்தீங்க, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு உங்களை எப்படி பிடிச்சிருந்து, நீங்க அவங்கள எப்படி பிடிச்சிருந்துச்சு?
இல்லை, அதான் என்னன்னு கேட்டால் நான் வேணாம்னு சொன்னதுக்கப்புறம் இவங்க வந்து அவங்க அப்பாவுக்கு ரொம்ப இஷ்டம். அவங்க அப்பா என்கிட்ட பேசினாரு, இந்த இவனும் என்கிட்ட பேசினான். நான் உங்க பிராரமா போய்க்கிறேன், எனக்கு இந்த இது இல்லை அப்படி நான் அது எப்படி
இவர் சொல்லிட்டாரு என்கிட்ட ஆல்ரெடி, என் ஃபேமிலி சுச்சுவேஷன் ஏதாவது வந்து நீ கரெக்டா கொண்டு போயிருவியா, உனக்கு ஓகேனா ஓகே அப்படின்னாரு.
அந்த உடனே சரி முடிச்சாச்சு. அப்புறம் கல்யாணம் முடிச்சுட்டு வந்ததுலேருந்து எல்லாமே வீட்டுல ஒண்ணுமே இல்லை, இல்லை நான் ஆளாக இருந்தோம். வந்த அப்புறம் தான் எல்லாமே இவ வந்ததுக்கு அப்புறம் தான் அப்புறம் கொஞ்ச நாள் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துச்சு. ஏன்னா வீட்டுல சொல்லி கொடுத்துருவாங்க, அதை அப்படி அப்படி செய்யறா இப்படி செய்யறா சரியில்லை அப்படின்னு. அதை பார்த்து கொஞ்சம் நான்
நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சு எங்களுக்குள்ள.
அது நான் தெரியாதுல்ல அப்ப இப்படிதான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி சண்டை பயங்கர பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவ பேச்சு ஒவ்வொன்றா எனக்கு சொல்லுவா, இப்படித்தான் இது சொன்னதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அதுக்கப்புறம் நான் இந்த பேச்சை கேட்டா இப்படி ஆனேன். மனைவிங்கிறது வந்து கடவுள் கருத்து, இல்லாட்டி கொண்டு போக முடியாது குடும்பத்தை. அது மனைவி பேச்சு தான் கேட்கணும், மனைவி தான். எனக்கு இடையில ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி, ஆமா 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஃபுட்பால் விளையாடுவேன். ஃபுட்பால் விளையாடும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு அடிபட்டுருச்சு. அந்த அடிபட்டமும் ஒரு
கம்பெனிக்காக விளையாண்டாங்க.
நான் விளையாடுவேன், அதுல அடிபட்டதுல பிளாக் ஆயிடுச்சு. அப்போ பிளாக் ஆனா இந்த இடத்துல பக்கமா கால் மடக்க முடியாது, தூக்க முடியாது. அப்போ ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு மாசம் எனக்கு எல்லாமே இதான்.
அவங்க ஃபேமிலியில யாருமே வரல, அவங்க சிஸ்டர்ஸ் கூட வரல.
யாரும் வந்து என்னன்னு கூட கேட்கல, யாருமே என்னன்னு கேட்கல. நான் திருநெல்வேலியில தான் பார்த்தேன், யாருமே என்னன்னு கேட்கல. எல்லாமே கூட இருந்து பார்த்து எல்லாம் A to Z ஃபுல்லாவே இதை தான் பார்த்து என்னை ஆளாக்கி எடுத்து நடக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் நான் தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு.
அந்த டைம்ல வந்து
அதுக்கப்புறம் தான் உணர்ந்து இப்போ எங்களுக்குள்ள எந்த இதுவுமே இல்லை, நல்லா இருக்கும், ஒரு பிரச்சனை இல்லை,
பினான்சியலி கூட எங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் கிடையாது அந்த டைம்ல.
ஆள் கிடையாது.
நான் என்னோட பைக்குக்குள்ள ரெண்டாவது லோன் அப்ளை பண்ணி அந்த அமௌண்ட் வச்சுதான் இவருக்கு வந்து ஹாஸ்பிட்டல் சார்ஜ் வந்து நான் அதை வச்சுதான் பாத்துக்கிட்டேன்.
பைக்ல வந்து ரெண்டாவது
அந்த அளவுக்கு ஃபேமிலி இவர் வந்து அவ்வளவு செஞ்சிருக்காரு அவங்க எல்லாருக்கும். ஆனா யாருமே வந்து பார்க்க கூட இல்ல, பார்க்கல, போன் போட்டு கூட யாரும் கேட்கல.
நான் யாருமே உதவி பண்ணல.
3 days hospital நாங்க இருக்கும்போது கூட நான் மட்டும் தான் இருந்தேன். அந்த ஸ்ட்ரகிள் வந்து ரொம்ப கஷ்டம்.
இன்னும் என்னன்னு கேட்டாங்கன்னா, ஹாஸ்பிட்டல் போக வண்டி வேணும், கார் வேணும். சொந்தக்காரங்கள்ட்ட தான் இருக்கு வண்டி இருந்துச்சு. அது வண்டி கேட்கும் போது வண்டியில பிரேக் ட்ரம்மு போச்சு, டயர் மாற்றணும் அப்படின்னு. ஆனா காலையில வண்டி முதல் நாள் வண்டி கேட்டப்ப மறுநாள் காலையில அவங்க வண்டி ட்ரிப்பு போகும். நான் ஹாஸ்பிட்டல் செக்அப் போகணும், வண்டி இருக்காது. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், என்ன வண்டி இல்லை, ஒரு வண்டி போனா திருநெல்வேலி தெரியுமில்ல உங்களுக்கு, 6000 7000 ஒரு ட்ரிப்புக்கு வேணும். இப்போ பயங்கர கஷ்டம். அப்புறமே கொடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கடை ஓப்பன் பண்ணி ஒய்ஃப் தான் கடை இந்த பிஸ்னஸ் பண்ணிச்சு. அதுல பிஸ்னஸ் பண்ணி தான் எனக்கு கார் எடுத்து கொடுத்துச்சு. 2 லட்ச ரூபா கொடுத்துச்சு. எனக்கே தெரியாது. வண்டி பார்க்க தான் கூட்டிட்டு போனா, அங்கே கூட்டு போனாக்குல 1,92,000 ரூபா கையில கொடுத்தா. சீட்டு இந்த மாதிரி போட்டு எனக்கு தெரியாமலே இல்லை வச்சு கையில கொடுத்ததான் அந்த வண்டி எடுத்து கொடுத்தது அவதான். வண்டி இல்ல, ஸ்கூட்டியும் திருநெல்வேலில இருந்து மூணாருக்கு 350 கிலோமீட்டர் அவதான் ஓட்டிட்டு வந்தது பிள்ளைகளை வச்சு. ஆமா, எனக்கு தெரியாது.
ஃபர்ஸ்ட் நம்ம வண்டி அங்க இருந்தா எடுத்தேன், திருநெல்வேலியில தான் எடுத்தேன்.
அங்கெல்லாம் இருந்தது திருநெல்வேலி அம்பையில எடுத்து தான் பாப்பாவை பின்னாடி உட்காந்து பையனை முன்னாடி உட்காந்துட்டு அங்க இருந்து எனக்கே தெரியாது. வந்து பார்த்தா இங்க நிக்கிறாங்க,
நான் அதான் சொன்னேன்ல, வீட்டுல வந்து எதுவுமே கிடையாது.
வந்து பைக்ல வந்து நிக்கிறாங்க. எனக்கு ஆச்சரியம். நான் ஏன்னா ஸ்கூட்டி ஓட்ட தெரியாது, அப்பவுமே ஓட்ட தெரியாது. இவன் எனக்கு ஸ்கூட்டி சொல்லி ஓட்ட சொல்லி கொடுத்தது.
கார் ஓட்டம் ஹெவி லைசன்ஸ் வச்சிருக்காங்க, பட் பைக்கெல்லாம் ஓட்ட
அப்புறம் பைக் சொந்த இந்த இல்ல, அவ புதுசா எடுத்து வராங்க. நாங்க இருக்கிற இடத்த புதுசா எடுத்து வராங்க. அவ ஸ்கூட்டி எடுத்தப்ப அதுக்கப்புறம் கார் எடுத்து கொடுத்தாங்க. இப்போ பிரச்சனை இல்லை, வீட்டுல அப்படியே எல்லாமே இதா போய்கிட்டு.
கண்டிப்பாண்ணா. அக்கா சொல்ற ஒரு ஒரு விஷயமும் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயமும் பார்த்து பார்த்து பண்றாங்க. விட்டு கொடுக்காம ஒரு விஷயம் வந்து இருக்குது. அவங்களும் வந்து நான் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், உங்களை விட்டு கொடுக்காம ஒரு விஷயம் பேசணும்.
யாரும் என்ன போய் பேச முடியாது. என்னை வந்து இப்ப நான் சாப்பிடணும் நல்லா கொஞ்சமா நீ சாப்பிடுன்னு சொன்னீங்கன்னா உங்க திருப்பி பேசிடுவா, உனக்கு என்ன அப்படின்றோம். அதனால நான் என்ன செஞ்சாலும் சரி என்ன போய் பேச முடியாது. உங்க வீட்டுக்காரர் அங்க நிக்கிறாரு, அவர் நின்று போறாரு, உனக்கு என்ன. அதனால இந்த இது செஞ்சாலுமே பேச முடியாது யாரும். அங்க பேசிட்டு வீட்டுல வந்து எல்லாருமே இப்படி இருக்கணும், வெளியில விட்டு கொடுக்க மாட்டேன். நான் தப்பு பண்ணாலுமே விட்டு கொடுக்க மாட்டேன். பிள்ளைய அந்த மாதிரிதான், என்ன வெளியில பேச சம்மதிக்காதுங்க அந்த மாதிரி.
அக்கா இப்ப நீங்க அண்ணனுக்கு பண்றீங்க சின்ன சின்ன விஷயமும் ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்றீங்க. மேபி அது அண்ணன் கிட்ட இருந்து உங்களுக்கு வேற மூலமா கூட கிடைக்கலாம், ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறது, ஹாப்பினஸ் கொடுக்குறது. நீங்க அவ்வளவு ஒரு விஷயத்த பார்த்து பார்த்து பண்றீங்க அண்ணனுக்கு.
அதான் ஆல்ரெடி சொன்னேன்ல, அவர் வந்து அவரோட அந்த குழந்தைத்தனம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்க ஃபேமிலியில பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. இவருக்கு வந்து அந்த அட்வைஸ் பண்றது கூட இப்படி இருக்கணும், வேற வேலை பார்க்கணும், பைசா வந்து நம்ம கைக்கு வந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம என்ன பண்ணணும்னு கூட யாருமே சொல்லி கொடுக்கல. சோ இப்படி இந்த ஒரு ஜென்ரேஷன்ல இப்படி இருக்காருன்னு எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் 4 பேர் முன்னாடி என் ஃபேமிலியில இருக்கிறவங்களோட ஒரு ஸ்டெப் மேல இருக்கணும், என் ஹஸ்பண்ட் வந்து எங்க போனாலும் கெத்தா இருக்கணும், யாருமே முகம் சுளிச்சு பேசிடக்கூடாது, அவருக்காக எல்லாமே. அதனாலதான் நான் பார்த்து பார்த்து செய்யறது. ஏன்னா என்னையும் நல்லா வச்சுப்பாரு. இது வரைக்கும் ஆச்சு. அந்த கோபம் வந்து ஒரு 10 நிமிஷம் தான். அந்த 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படியே மாறிடுவாரு. மாறிட்டு சொல்லுவாரு, தெரியாம பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. அது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா.
இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க சொந்தக்காரங்க இருக்காங்கல்ல, இப்ப சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனோம்னா வான்னு கேட்க மாட்டாங்க. காரணம் நம்ம வசதி இல்லை, அவங்க வசதியா இருக்காங்க. அப்போ கேட்க மாட்டாங்க. நான் போயிட்டு பேசாம வந்துருவோம்.